மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணினி அறிவியல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது விடை குறிப்புகள் அதான் பார்த்துட்ருக்குறோம். One mark, two mark, three mark ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இன்றைக்கி நம்ம ஃபைவ் மார்க் பார்க்க போகிறோம். பகுதி நாலு, அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். அதே மாதிரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது, இப்போ இது எல்லாமே one mark, two mark, three mark, five mark எல்லாமே தனித்தனி வீடியோவாக இருக்குது. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஃபைவ் மார்க் பார்க்க போகிறோம். முப்பத்தி நாலு ஆ, வரிசை முறை தேடல் நெறிமுறை எடுத்துக்காட்டுடன் விவாதிக்கவும். பாருங்கள், வரிசை முறை தேடல் அல்லது தொடர் தேடல் பட்டியலில் விரும்பும் உறுப்பை கண்டுபிடிக்கும். அது எழுதுனா ரெண்டு மார்க்கு. அதனுடைய போலி குறிமுறை எழுதணும். ஃபார் மடக்கினை பயன்படுத்தி அணியில் பயணித்தல், ஒவ்வொரு சுழற்சியிலும் இலக்கு மதிப்பை தற்போதைய மதிப்புடன் ஒப்பிடவும், மதிப்புகள் பொருத்தமாக இருந்தால் அணியில் தற்போதைய சுட்டெண் திருப்பி அனுப்பும், மதிப்புகள் பொருத்தாவிட்டால் அணியில் அடுத்துள்ள உறுப்புக்கு சென்றுவிடும், பொருத்தம் எதுவும் இல்லை என்றால் மைனஸ் ஒன்று அப்படின்ற மதிப்பை திருப்பி அனுப்பும். அது எழுதுனா ரெண்டு மார்க்கு. அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதுனா அதுக்கு ஒரு ஒரு மார்க், மொத்தம் அஞ்சு மார்க்கு. முப்பத்தி நாலில் ஆ, இன்புட் மற்றும் பிரிண்ட் செயற்கூறுகளை எடுத்துக்காட்டுடன் விவரிக்கவும். ஸோ ஃபஸ்ட்டு இன்புட் கட்டளை பைத்தானில் செயற்கூறு நிரலை இயக்கும் பொழுது தரவுகளை உள்ளீடாக பெற்றுக்கொள்ள பயன்படுகிறது. அதனுடைய தொடரியல் வேரியபிள் கொண்டு இன்புட் ஆஃப் ப்ராம்ப்ட் ஸ்ட்ரிங்கு அது எழுதி அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதணும். அதெல்லாம் எழுதுனா ரெண்டரை மார்க்கு. அதே மாதிரி பிரிண்ட் செயற்கூறு, பிரிண்ட் செயற்கூறு வந்து பார்த்திங்கன்னா நிரலை இயக்கும் பொழுது தரவுகளை வெளியிட பயன்படுகிறது. அதனுடைய தொடரியல் print of double quotation string one comma variable comma double quotation string two comma variable comma string three etcetera. அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு. ஸோ இன்புட் கட்டளைக்கு ரெண்டரை மார்க்கு, பிரிண்ட் கட்டளைக்கு ரெண்டரை மார்க், மொத்தம் அஞ்சு மார்க்கு. முப்பத்தஞ்சு ஆ, ஆவில் ரெண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி. ஒன்று பாருங்கள், அனைத்து மூன்று இலக்க இரட்டைப்படை எண்களை வெளியிடுவதற்கான நிரலை எழுதுக. அது எழுதுனா ரெண்டரை மார்க்கு. பின்வரும் நிரலுக்கு வெளியீடு எழுதுக. இந்த நிரலுக்கு வெளியீடு எழுதுனா ரெண்டரை மார்க்கு. ஸோ இது ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். அனைத்து மூன்று இலக்க இரட்டைப்படை எண்களை வெளியிடுவதற்கான நிரலை எழுதுக. மூன்று இலக்கமாக்கணும், அது இரட்டைப்படை எண்ணா இருக்கணும், பார்த்துக்கோங்க. மூன்று இலக்கமாக இருக்கணும். I equal to நூறு, while I is less than equal to nine nine nine, print I, I equal to I plus ஒன்று. இரட்டைப்படை எண்ணுன்னு சொல்லி கேட்குறான். I equal to I plus டூன்னு வரணும், அது பார்த்துக்கோங்க சரிங்களா. இரட்டைப்படை எண்ணுன்னு கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அதனால் இது சரியாக வச்சு பாருங்கள். ஃபார் லூப்பில் for I in range of hundred comma thousand comma two. So hundred ஆரம்பிச்சு hundred and two, hundred and four, hundred and eight அப்படி போயிட்டே இருக்கும். நைன் நைன் எயிட்டு கடைசியாக அப்படி பிரிண்ட் ஆகிடும், அதோடு முடிஞ்சிக்கும். ஸோ இதுவும் எழுதலாம் அல்லது இதுவும் எழுதலாம். எது எழுதினாலையும் ரெண்டரை மார்க் போட்டுருவாங்க. இந்த இடத்துல மட்டும் சேஞ்ச் இருக்குது. I equal to I plus one வராது, I equal to I plus two வரும், அது பார்த்துக்கோங்க. இதில் இன்னொன்று இருக்குது பாருங்கள். பின்வரும் நிரலுக்கு வெளியீடு எழுதுக. I equal to ஒன்று while I is less than six, for j in range of one comma I print j, print I plus equal to ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்ராமுக்கு இதுதான் answer. One one two one two three one two three four one two three four five அந்த மாதிரி எழுதணும். அதுக்கு ரெண்டரை மார்க்கு, மொத்தம் அஞ்சு மார்க்கு. அடுத்தது பின்வரும் உள்ளிணைந்த செயற்கூறுகளை விளக்குக. ஸோ அஞ்சு கொடுத்துருக்காங்க அவங்களே. அதுக்கு வந்து அந்த உள்ளிணைந்த செயற்கூறை பற்றி விளக்கணும். ஃபஸ்ட்டு ஐடி, கொடுக்கப்பட்ட பொருளின் நினைவக முகவரியை திருப்பி அனுப்பும். அடுத்தது சிஹெச்ஆர் கேரக்டர், கொடுக்கப்பட்ட ஆஸ்கி மதிப்புக்கு யூனிகோடு எழுத்தை திருப்பி அனுப்பும். இது ஓடி செயற்குறியின் தலைகீழாகும். ரவுண்டு கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு அருகே உள்ள முழு எண்ணாக மாற்றி திருப்பி அனுப்பும். அதாவது முதல் செயலுருவு கொடுக்கப்பட்ட எண்ணை குறிக்கும், இரண்டாவது செயலுருவு முழு எண்ணிற்கு பிறகு தசம புள்ளிகளின் எண்ணிக்கையை குறிக்கும். அதான் ரவுண்டு. டைப்பு கொடுக்கப்பட்ட பொருளின் தரவின வகையை திருப்பி அனுப்பும். பவர் வந்து கொடுக்கப்பட்ட எண்ணின் ஏபி அடுக்கு பெருக்கத்தை திருப்பி அனுப்பும். அதாவது ஏ பெருக்கல் பெருக்கல் பியின் அடுக்கு பி, அதாவது ஏயின் அடுக்கு பி அப்படின்றத ஏ பெருக்கல் பெருக்கல் பி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறோம். இந்த அஞ்சினுடைய விளக்கமும் எழுதுனா அஞ்சு மார்க்கு. முப்பத்தி ஆறு ஆ பின்வரும் பைதான் கட்டளையின் வெளியீட்டை எழுதுக. பாருங்க, S T R one equal to welcome to Python இந்த மாதிரி வந்தாவே இந்த டபிள்யூங்கிட்ட இருந்து ஆரம்பித்து டபிள்யூங்கிட்ட ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஸ்பேஸ் ஏழு எட்டு ஒன்பது இந்த ஸ்பேஸ் எட் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஸோ அந்த மாதிரி போட்டுக்கணும். ஜீரோலேருந்து பதினாறு வரைக்கும் போட்டுக்கணும். பிரிண்ட் ஆஃப் எஸ்டிஆர் ஒன்று, எஸ்டிஆர் ஒன்னும் போது எஸ்டிஆர் ஒன்னில் welcome to Python இருக்குது, அது அப்படியே பிரிண்ட் ஆகிடும். அப்படியே போட்டோம்னா அதுக்கு ஒரு mark. Print of S T R one eleven is to seventeen. சரிங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, லெவன் வந்து பி பைத்தான் இல்லைங்களா? பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஸோ பதினாறு வரைக்கும் தான், பதினேழு தே எடுத்துக்காது, பதினாறு வரைக்கும் பைத்தான். அடுத்தது print S T R one of eleven is to seventeen is to two. So eleven நமக்கு தெரியும் பி, அதான் லெவன்னு. அதுலேருந்து ரெண்டு ஒன்று ரெண்டு, அதாவது டி, அதுலேருந்து ரெண்டு அச்சு ஒன்று ஓ ரெண்டு, ஸோ ஓ பிடிஓ பாருங்கள், பிடிஓ, அதுக்கு ஒரு மார்க்கு. அடுத்தது பிரிண்ட்டு எஸ்டிஆர் ஒன் ஆஃப், இங்கே எதுவுமே கொடுக்கல நமக்கு, ஆரம்பம் கொடுக்கல இறுதியும் கொடுக்கல, நாலு நாலு மட்டும் இன்க்ரீஸ் ஆகி நாலு நாள் ஸ்கிப் ஆகிட்டே போகணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போது இந்த ஃபஸ்ட்டு டபிள்யூ டபிள்யூ போட்டுக்கோங்க, டபிள்யூ போட்டுக்கோங்க. அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவது வந்து ஓ, ஸோ ஓ வந்துருச்சு. அடுத்தது ஒன்று ரெண்டு ஸ்பேஸ் ஒரு மூணு டி நாலு, ஸோ டி. அடுத்தது ஓ ஒன்று ஸ்பேஸ் ரெண்டு பி மூணு ஒய் நாலு, ஸோ நாலு ஒய். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு என்னு நாலு பாருங்கள் என்னு. அடுத்தது பிரிண்ட்டு எஸ்டிஆர் ஒன்று, ஆரம்பமும் கொடுக்கல முடிவும் கொடுக்கல, மைனஸ் நாலு. ஸோ நம்ம பின்னாடி இருந்து வரப்போகிறோம். இந்த எண்ணை அப்படியே போட்டுக்கோங்க, என்னு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒய் ஒய் போட்டோம். திரும்பியும் பி ஒன்று ஸ்பேஸ் ரெண்டு ஓ மூணு டி நாலு, ஸோ டி. திரும்பியும் ஸ்பேஸ் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஓ ஓ. திரும்பவும் ஒன்று ரெண்டு மூணு நாலு டபிள்யூ. ஸோ இதெல்லாம் எழுதுனா ஒரு மார்க்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மார்க்கு. அதில் ஆ பைத்தானில் ஆக்கி மற்றும் அழிப்புகளை எவ்வாறு வரையறுப்பாய் எடுத்துக்காட்டுன்னு விவரிக்கும். ஆக்கினா என்னன்னு எழுதணும், அதனுடைய பொது வடிவம் எழுதணும். அழிப்பினா என்ன எழுதணும், அதனுடைய பொது வடிவம் எடுத்துக்காட்டுலாம் எழுதணும். ஆக்கி ஒரு இனக்குழுவின் சான்றோர் பயன்பாட்டுக்கு வரும்பொழுது ஆக்கி எனும் சிறப்பு செயற்குறு தானாக இயக்கப்படுகிறது. பைத்தானில் எனும் சிறப்பு செயற்குறு ஆக்கியாக செயல்படுகிறது. இது இரட்டை அடிக்கீறல் தொடங்கி இரட்டை அடிக்கீறலுடன் முடிய வேண்டும். பொது வடிவம் டெஃப் ரெண்டு அண்டர் ஸ்கோர் இனிட் ரெண்டு அண்டர் ஸ்கோர் செல்ஃப் ஆர்குமெண்ட் இது இருக்குது, ஸ்டேட்மெண்ட்டு பொருத்தமான ஒரு எடுத்துக்காட்டு எழுதணும். இதெல்லாமே எழுதுனா மூணு மார்க் கொடுப்பாங்க. அதே மாதிரி அழிப்பிக்கும் அழிப்பிகள் இனக்குழுவில் உருவாக்கப்பட்ட பொருளின் பயன்பாடு முடிவுக்கு வரும்போது அழிப்பு எனும் சிறப்பு செயற்குறு தானாக இயக்கப்படும். இது ஆக்கிக்கு முரணானது. பைத்தானில் ரெண்டு அண்டர் ஸ்கோர் டெல்லு ரெண்டு அண்டர் ஸ்கோர் செயற்குறு அழிப்பியாக பயன்படுகிறது. அதுக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு எழுதுனாக்க அதுக்கு ரெண்டு மார்க்கு. ஸோ பைத்தானில் டே இந்த என்னும் சிறப்பு செயற்கூறுன்ற இடத்துல இனிட்டு இனிட்டுன்ற சிறப்பு செயற்கூறு அதான் அவங்க வரணும். சரிங்களா? அதே மாதிரி அழிப்பிக்கு ரெண்டு மார்க்கு, மொத்தம் அஞ்சு மார்க்கு. முப்பத்தி ஏழு பைத்தானில் உள்ள பல்வேறு செட் செயல்பாடுகள் பொருத்தமான எடுத்துக்காட்டும் விளக்கும். செட் செயல்பாடினுடைய விளக்கம் எழுதி அதுக்கு எடுத்துக்காட்டு எழுதணும். பாருங்கள், சேர்ப்பு, வெட்டு, வேறுபாடு, சமச்சீரான வேறுபாடு, இதை பற்றி விளக்கணும். விளக்கமாக எழுதுனா தான் அஞ்சு மார்க் போடுவாங்க, அது பார்த்துக்கோங்க. அடுத்தது டிபிஎம்எஸ் மற்றும் ஆர்டிபிஎம்எஸ் வேறுபடுத்துக. டிபிஎம்எஸ்னா என்ன, ஆர்டிபிஎம்எஸ்னா என்னன்றது அந்த வேறுபாடு. ஒப்பீட்டு அடிப்படை இது டிபிஎம்எஸ், இது இது ஆர்டிபிஎம்எஸ். ஃபஸ்ட்டு ஒப்பீட்டு அடிப்படை பாருங்கள். விரிவாக்கம் டிபிஎம்எஸ்ல தரவுத்தள மேலாண்மை அமைப்பு, ஆர்டிபிஎம்எஸ் உறவுநிலை தரவுத்தள மேலாண்மை அமைப்பு. ஒப்பீட்டு அடிப்படையில் தரவு சேமிப்பு, ஊடுருவலின் மாதிரி, அதாவது ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட பதிவுகளின் தரவு. ஆர்டிபிஎம்எஸ்ல உறவுநிலை மாதிரி அட்டவணையில் அட்டவணையில் வரிசை மற்றும் நெடுவரிசை உள்ள தரவுகள். இது வந்து மிகைமை தரவு பார்த்தீங்கன்னாக்கா டிபிஎம்எஸ்ல இடம் பெற்றுள்ளது, ஆர்டிபிஎம்எஸ்ல இடம் பெறவில்லை. இயல்பாக்கம் பார்த்தீங்கன்னா செய்ய இயலாது, ஆர்டிபிஎம்எஸ்ல இயல்பாக்கத்தை பயன்படுத்துகிறது. தரவு அணுகல் பார்த்தீங்கன்னா அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ளும், டிபிஎம்எஸ் உடன் ஒப்பிடும்போது வேகம் குறைவு. திறவுகோள்கள் மற்றும் குறியீடுகள் டிபிஎம்எஸ்ல பயன்படுத்தப்படவில்லை, ஆர்டிபிஎம்எஸ்ல உறவு நிலையை உருவாக்குவதற்கு பயன்படுகிறது. பரிவர்த்தனை மேலாண்மை பார்த்தீங்கன்னா திறமையற்றது, பிழைகளை கொண்டது, பாதுகாப்பற்றது. ஆர்டிபிஎம்எஸ்ல திறமையானது மற்றும் பாதுகாப்பானது. பரவல் தகவல் தளம் பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்காது டிபிஎம்எஸ்ல, ஆர்டிபிஎம்எஸ்ல ஒத்துழைக்கும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா டிபிஎம்எஸ்க்கு டிபேஸ், ஃபாக்ஸ் ப்ரோலாம் எடுத்துக்காட்டு. ஆர்டிபிஎம்எஸ்ல S Q L server, Oracle, MySQL, Maria D B, S Q L Lite இதெல்லாம் வந்து ஆர்டிபிஎம்எஸ். முப்பத்தி எட்டு ஆ பணியாளர்களுக்கு ஏதேனும் ஐந்து புலங்களை கொண்ட ஒரு அட்டவணை உருவாக்க ஒரு எஸ்கியூஎல் கூட்டினை எழுதி அந்த பணியாளர் அட்டவணைக்கு ஒரு அட்டவணை கட்டுப்பாட்டை உருவாக்கும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கிரியேட் டேபிள் எம்ப்ளாயி, பணியாளரோட பேர் வந்து எம்ப்ளாயின்னு வச்சுருக்கிறோம். E M P underscore I D integer, E M P underscore name character of twenty comma gender character ஒன்று comma age integer comma salary integer comma primary key ப்ராக்கெட்டுக்குள்ள E M P underscore I D comma E M P underscore name இதெல்லாம் எழுதி கடை கடைசியாக வந்து ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு புள்ளி வச்சு கமா போட்டு முடிச்சிட்டோம்னா அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. அடுத்தது அதில் ஆ சி ப்ளஸ் ப்ளஸ் மீது பைத்தான் பண்பு கூறுகள் பற்றி எழுதுக. சி ப்ளஸ் ப்ளஸ் மீது பைத்தானுடைய பண்பு கூறு. பைத்தான் தேவையற்ற மதிப்புகளை சேகரிக்கும் தானியங்கி பயன்படுத்துகிறது. சி ப்ளஸ் ப்ளஸ் நிலையான வகையை சார்ந்த மொழி, ஆனால் பைத்தான் ஒரு மாறக்கூடிய வகையை சார்ந்த மொழியாகும். பைத்தான் வரி மொழி மாற்றி மூலம் இயங்குகிறது, ஆனால் சி ப்ளஸ் ப்ளஸ் மொழி முன் தொகுக்கப்பட்டது. சி ப்ளஸ் ப்ளஸ் நிரல் நிரல் குறிமையை காட்டிலும் பைத்தான் குறிமுறை அஞ்சுலேருந்து பத்து தடவைகள் மடங்கு வந்து குறைவானது. அதே மாதிரி பைத்தானில் வெளிப்படையாக தரவினங்கள் அறிவிக்க தேவையில்லை, ஆனால் சி ப்ளஸ் ப்ளஸ் அறிவிக்கப்பட வேண்டும். பைத்தானில் ஒரு செயற்கூறு எந்த வகை செயலுறுப்பையும் இயக்கும், மேலும் முன்னதாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் பல மதிப்புகளை திருப்பி அனுப்பும். ஆனால் சி ப்ளஸ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கூற்று ஒரே ஒரு மதிப்பு மட்டும்தான் திருப்பி அனுப்பும். இதெல்லாம் எழுதுனா அஞ்சு மார்க்கு. நன்றி.